கோடம்பாக்கத்திற்கு அடுத்த வாரிசு நடிகர் ரெடியாகிவிட்டார். விக்ரம் தனது மகன் துருவை நாயகனாக அறிமுகப்படுத்தப் போகிறார். யார் இயக்கத்தில் என்றால் இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனர் என்று அனைவராலும் புகழப்படுகிற சங்கரின் இயக்கத்தில். சங்கரின் இயக்கத்தில் துருவின் அறிமுகம் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று தகவல் கசிந்துள்ளது. விக்ரமை வைத்து ஏற்கனவே அன்னியன் மற்றும் ஐ என 2 மெகா ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறார் சங்கர். தற்போது மூன்றாவது முறையாக சங்கரின் இயக்கத்தில் எந்திரன் 2வில் ரஜினிக்கு வில்லனாக நடிக்கிறார் விக்ரம். ரஜினிக்கு வில்லனாக அமீர்கானை மனதில் வைத்துதான் இந்த கதையை எழுதினாராம் சங்கர். அமீர்கான் நடிக்க மறுத்ததால் தற்போது விக்ரமுக்கு ஏற்றவாறு கதையை மாற்றி அமைத்திருக்கும் சங்கர் 2016ஆம் ஆண்டில் ஷூட்டிங் செல்ல தயாராக இருக்கிறாராம். இதற்காக மற்ற வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார். எந்திரன் 2 முடிந்தவுடன் அநேகமாக துருவை வைத்து அடுத்து இயக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். ஏனெனில் சங்கரின் இயக்கத்தில் துருவ் நடித்தால் அவன் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறாராம் விக்ரம். அதற்காக தான் enthiran 2 படத்தில் வில்லனாக நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறாராம் விக்ரம். சங்கரும் துருவை வைத்து இயக்க மறைமுகமாக சரி என்று சொல்லியிருக்கிறார். விரைவில் முறையான அறிவிப்புகள் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது.